கோவையில் திமுகவினரை தாக்கிய பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக பொது இடத்தில் கூடியது, அவதூறு பேசியது, அடித்து துன்புறுத்தல் உள்ளிட்ட வழக்குகளின் கீழ் அவர்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி. கோவையில் நேற்று இரவு திமுகவினரை தாக்கிய பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாஜகவினர் மாசாணி, ஆனந்தன், லட்சுமி, செந்தில், ரங்கநாதன் ஆகியோர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், விவரங்கள்.
கோவையில் நேற்று 10 மணிக்கு மேலாக, நேற்று இரவு 10 மணிக்கு மேலாக தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவினர் ஈடுபட்டிருந்த நிலையில் இதனை தடுக்க கோரி காவல்துறையிடம் முறையிட்ட திமுகவினரை பாஜகவினர் சரமாரியாக தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபர் குணசேகரன் என்பவர் பீளமேடு போலீசாரிடம் புகார் தந்திருந்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் 3 பிரிவின் கீழ் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். பாஜகவை சார்ந்த ஆனந்தன், மாசாணி, லட்சுமி செந்தில் மற்றும் ரங்கநாதன் உள்ளிட்ட 4 பேர் மீது 323, 294B மற்றும் 147 உள்ளிட்ட 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கி இருக்கின்றார்கள். அதாவது சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், அடித்து துன்புறுத்துதல், அவதூறான பேச்சு பேசுதல் உள்ளிட்ட 3 பிரிவின் கீழ் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சம்பவமாக இது இருக்கிறது. ஏன்னால் பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை 10 மணிக்கு மேலாக அவருடைய பிரச்சார வாகனம் என்பது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த பொழுதுதான் அதனை தடுத்து நிறுத்த வேண்டும், இது சட்டவிரோதமானது என்று திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் போலீசாரிடம் தெரிவித்து வந்தார்கள். அந்த சம்பவம் நடந்து கொண்டிருந்த பொழுதுதான் பாஜகவினர் திமுகவினரை அடித்து துன்புறுத்தினார்கள். இந்த வன்முறை சம்பவம் தொடர்பாக தான் பரபரப்பு நேற்று ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் இது தொடர்பாக தரப்பட்ட புகாரின் அடிப்படையில் 3 பிரிவின் கீழ் 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.